வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பொதுவாக போலி சான்றிதழ்கள் கொடுக்கக்கூடிய நபர்களும் அவ்வப்போது கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அந்த போலி சான்றிதழ்களை பெற்ற நபர்கள் அரசு பணியில் சேர்ந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் பணியாற்றி வருவதும் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டு வருகிறது. அவர்கள் மீதும் வழக்கு பதியப்பட்டு வருகிறது. இது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக அதாவது ஏற்காடு பகுதியைச் சார்ந்த முழுவி என்ற அரசு நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறவர் வெங்கடேசன் என்ற நபர். அவர் 1997ஆம் ஆண்டிலிருந்து கடந்த 27 ஆண்டுகளாக பணியாற்றி இருக்கிறார். அந்த ஏற்காடு பகுதியிலே செங்காடு, நல்லூர், குண்டூர் போன்ற மலை கிராமங்களை உள்ளடக்கிய பள்ளிக்கூடங்களில், அரசு பள்ளிகளில் அவர் பணியாற்றியதாக தெரிய வருகிறது. இறுதியாக அவர் தலைமை ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த வெங்கடேசன் என்பவர் மீது வட்டார கல்வி அலுவலர் புகார் மனுவை ஒரு காவல் நிலையத்தில் தாக்கல் செய்கிறார். அப்போ அந்த வெங்கடேசன் கொடுத்து பணியில் சேர்ந்த 10ஆம் வகுப்பு முதல் பிஎட் வரை படித்த சான்றிதழ்கள் அனைத்தும் போலியானது, அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் பணியில் சேர்ந்ததிலிருந்து 27 ஆண்டுகள் பணியாற்ற பிறகு தற்போது புகார் அளித்திருக்கிறார். அந்த புகார் மனுவை பெற்ற காவலர்களும் விசாரணை செய்ததில் அந்த வெங்கடேசன் தலைமறைவானார். அவரது ஃபோன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா அந்த வட்டார கல்வி அலுவலர் இது குறித்து கூறும்போது, பொதுவாக அனைத்து கல்வி ஆசிரியர்களுடைய சான்றிதழ்களை வெரிஃபிகேஷனுக்காக ஆய்வு செய்த போது இந்த வெங்கடேசன் என்பவரின் சான்றிதழ் மீது சந்தேகம் ஏற்பட்டதால் அவருடைய ஒரிஜினல் சான்றிதழ்களை பெற்று ஆய்வு செய்ததில் அதில் 10ஆம் வகுப்பு முதல் பிஎட் வரை பெற்ற சான்றிதழ்கள் போலியானது என்று தெரிய வருகிறது என்பதை தற்போது கண்டுபிடித்து நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரியர் 27 ஆண்டுகளாக பணியாற்றி இறுதியாக ஹெச்எம்மாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை. அப்போ இந்த அரசனுடைய நிர்வாகத்திறன் என்பது எந்த அளவுக்கு தொய்வு ஏற்பட்டுள்ளது. இப்போ இவர் ஒருவர் மட்டும்தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். இதுபோன்று எத்தனை நபர்கள் பல்வேறு துறைகளில் பல்வேறு நபர்கள் போலியான சான்றிதழ்களை கொடுத்து பணியாற்றக்கூடிய ஒரு சூழல் அவலம் பல்வேறு வழக்குகள் இது சம்பந்தமாக பதிவு செய்யப்பட்டதிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கெடுத்தாலும் போலி டாக்டர்கள், போலி வழக்கறிஞர்கள், இது போன்ற போலி ஆசிரியர்கள் என்று அனைத்து துறைகளிலும் போலியான நபர்கள் ஊடுருவி ஒரு சமுதாய சீர்கேட்டிற்கும் சமுதாய பின்னடைவுக்கும் காரணமாக இருக்கிறார்கள். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போலி டாக்டர் உருவாகுனா அந்த அவர் வைத்தியம் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு அவர்களுடைய உயிருக்கு பாதுகாப்பின்மை ஏற்படுகிறது, அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. அது மாதிரி ஒரு போலி வக்கீலால் மனிதர்களுடைய உடைமைகளுக்கு வந்து பாதுகாப்பின்மை ஏற்படுகிறது, அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. அதுபோன்ற ஒரு போலி ஆசிரியர்களால் எதிர்காலம் சமுதாயம், இந்த மாணவ சமுதாயம் வந்து சரியாக செல்லுமா என்ற ஒரு கேள்விக்குறி நிலை எழுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வந்து இதற்கு பின்பாவது இந்த அரசு இயந்திரம் வந்து சரியாக செயல்பட்டு இதற்கு முன்பு பணியில் சேர்ந்தவர்கள், இதற்கு பின்பு பணியில் சேர்பவர்கள் அனைவருடைய கல்வி சான்றிதழ்களையும் சரிபார்த்து அதனை உறுதி செய்த பின்பு அவருக்கு பணியாணை வழங்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். அப்போ வந்து அரசு இயந்திரம் வந்து முழுக்க முழுக்க சரியாக இருந்து இந்த சான்றிதழ்களை வந்து சரிபார்த்து அதை உறுதி செய்வதில் முனைப்பு காட்டினா இது போன்ற ஒரு போலியான ஆசிரியர்களோ அல்ல இதர துறைகளில் போலியான பணியாளர்களோ சேர்வது வந்து முற்றிலுமாக தடுக்கப்படும், குறைக்கப்படும். அதனால் வந்து இந்த அரசு இயந்திரம் சரியாக செயல்படுவதோடு இந்த சமுதாய முன்னேற்றமும் வந்து சிறப்பாக கட்டமைக்கப்படுவதாக இருக்கிறது. ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு இதில் கூறப்பட்ட தகவல்கள் வந்து பயனுள்ளதாக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதத்தில் இருந்தால் நீங்கள் வந்து இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய இது போன்ற சட்டம் சார்ந்த காணொலிகள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.